எதிர்பார்க்காம ஒரு அதிசயம் நடந்திருக்குங்க எனக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி பௌர்ணமி. எப்போதுமே கிரிவலம் போவேன். எனக்கு உடம்பு சரியில்லாதனால இன்றைக்கி கிரிவலம் போக முடியலை. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி, என் கணவர் வந்து இன்றைக்கி மாலையில் வராருன்னு சொன்னேன் இல்லையா, அவர் வந்து கிரிவலம் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். அவருக்குமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஃப்ளைட் லேட் ஆயிடுச்சு. காலையில் வந்து அவர் கிளம்புற ஃப்ளைட்டில் வந்து ஏதோ கோளாறாம், அதனால் நிப்பாட்டி வச்சிட்டாங்க. அதனால் அவருக்கு வந்து இனி அடுத்த ஃப்ளைட் வந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் தான். ஸோ வர்றதுக்கு மிட் நைட் பன்னெண்டு மணி ஆயிரும். பௌர்ணமியும் அதிகாலையில் மூணு மணிக்கு முடிஞ்சிருது. அதனால் பௌர்ணமி கிரிவலம் போக முடியாது. ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா எனக்கு இன்றைக்கி பக்கத்தில் கோவில்பட்டி போகிற வேலை ஒரு வேலை. அவர் வந்து இந்தியா சிம் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டார். அதனால் அதே சிம் திரும்ப வாங்க முடியுமான்னு கேளு அப்படின்னாரு. சரி, நான் வந்து கிளம்பி போனேன். போகிறப்போ எனக்கு கோயிலுக்கு போகலாம், முருகன் கோயிலுக்காவது போவோம் அப்படின்னு தோணுச்சு. கோயிலுக்கு போகிறப்போ என் ஃப்ரெண்டு கால் பண்ணா. அவகிட்ட கோயிலுக்கு போகிறேன் வரேன் வர முடியுமாடின்னு சொல்லி கேட்டேன். அவள் வந்து திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போயிட்டு வந்திருக்கான் மூணு நாள். சரி அப்படின்னு சொன்னான். ஆனால் எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் கிடச்சிச்சு, கேட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, எதிர்பாராமல் முருகன் கோயிலில் என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு கொடுத்தா. அதாவது அங்கே வந்து சிவன் இருக்கிறாங்க அந்த கோயிலில், அம்மாவும் இருக்கிறாங்க, அதே மாதிரி பெருமாள் இருக்கிறாரு. இது பார்த்தீங்களா, பகவத்கீதை ஸ்லோகம், அபிராமி அந்தாதி, சிவபுராணம், இது எல்லாமே இந்த புக்கில் இருக்குது. இது ருத்ராட்சம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் விபூதி, அண்ணாமலையார் விபூதி. இந்த ருத்ராட்சம் அவளுக்கு வந்து யாரோ ஒரு சித்தர் கொடுத்தாங்களாமா. அவள் வந்து ருத்ராட்சம் போட மாட்டாளாம். அதனால வந்து உன் மகன் யாராவது போட்டால் கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்தா. இது உண்மையிலேயே நான் எதிர்பார்க்காம நடந்த எனக்கு ஒரு அதிசயங்க. என்னால் கிரிவலம் போக முடியல, ஆனால் கடவுளே வந்து என்னை தேடி கொடுத்த மணிக்கு எனக்கு ஒரு சந்தோஷம். உங்களுக்கு இந்த மாதிரி அதிசயங்கள் நடக்கும் கண்டிப்பாக. நீங்களும் வந்து சிவன் முருகனை நம்புங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில இந்த அதிசயம் நடக்கும்.